அனைவருக்கும் வணக்கம். யூஜி தமிழ் வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். நட்புடன் முனைவர் க. உஷா. இன்று நாம் காண இருக்கும் பகுதி நாடகத்தின் தோற்றமும் வளர்ச்சியும். தமிழில் இயல், இசை, நாடகம் எனும் முப்பிரிவுகள் இருந்துள்ளதை முத்தமிழ் எனும் சொல் நமக்கு உணர்த்துகின்றது. இதில் இயலும் இசையும் இணைந்து கதை தழுவி வரும் கூத்து நாடகம் எனப்பெற்றது. தொல்காப்பியத்தில் நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் என்று வரும் தொடரை கொண்டு நாடகத்தின் பழமையை அறியலாம். சங்க அகப்பாடல்கள் அனைத்துமே நாடக கூற்றாக வருவதால் அவற்றை நாடக தனிநிலை செய்யுள்கள் என்று கூறுவர். முதலில் நாடகமும் நாட்டியமும் இணைந்தே இருந்தன. இரண்டுமே கூத்து என்ற பொது பெயரால் வழங்கப்பெற்றன. தொல்காப்பியர் காலத்தில் வேத்தியல், பொதுவியல் என இருவகை நாடகங்கள் இருந்துள்ளன. அரண்மனையில் வேந்தனுக்காக நடிக்கப்படுவது வேத்தியல் என்றும், பொதுமக்கள் காண்பதற்காக நடிக்கப்படுவது பொதுவியல் நாடகம் என்றும் வழங்கப்பட்டு வந்தன. தமிழ்நாட்டு கோவில்களில் இந்த இடைக்கால நாடகங்கள் நடத்தப்பட்டு அவற்றுக்கான மானியங்கள் வழங்கப்பட்டன. குலோத்துங்க சோழன் நாடகம், பூம்புலியூர் நாடகம், ராஜராஜ விஜயம் போன்ற நாடகங்கள் இருந்துள்ளதை அக்கால கல்வெட்டுகள் வழி அறியலாம். பதினெட்டாம் நூற்றாண்டின் நாடகங்கள். திரிகூடராசப்ப கவிராயரின் குற்றால குறவஞ்சி, மாரிமுத்து பிள்ளையின் நொண்டி நாடகம், அருணாச்சல கவிராயரின் ராம நாடகம், முக்கூடற் பள்ளு போன்றவை இசைப்பாட்டு வடிவத்தில் அமைந்திருந்தன. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நாடகங்கள். இந்நூற்றாண்டில் அதிகமான நாடகங்கள் எழுதப்பட்டன. மதுரை வீரன் விலாசம், ஆரவல்லி சூரவல்லி விலாசம் முதலியவை தமிழ் பண்பாட்டை தழுவி எழுதப்பட்டன. இராமாயணம், மகாபாரதம் எனும் இரு காவியங்களை தழுவி சீதா கல்யாணம், லவகுச நாடகம், பாரத விலாசம் முதலிய நாடகங்கள் அரங்கேற்றப்பட்டன. அக்காலகட்டத்தில் கிறித்துவ சமய நாடகங்களை தழுவி பல நாடகங்கள் எழுதப்பட்டன. கவிதை நாடகங்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் சில நாடகங்கள் கவிதை வடிவில் எழுதப்பட்டன. பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை எழுதிய மனோன்மணியம் எனும் நாடகம் இன் இன்றளவும் இணையற்ற கவிதை நாடகமாக கருதப்படுகிறது. பரிதிமாற் கலைஞரின் ரூபாவதி, கலாவதி நாடகங்களும் கவிதை நாடக வகையில் குறிப்பிடத்தக்க நாடகங்களாக திகழ்கின்றன. இருபதாம் நூற்றாண்டின் நாடகங்கள். இந்நூற்றாண்டில் பாடல் நிறைந்த நாடகங்களை மாற்றி அமைத்து உரைநடையில் எழுதத் தொடங்கினர். அவர்களுள் சங்கரதாஸ் சுவாமிகளும் பம்மல் சம்பந்த முதலியாரும் குறிப்பிடத்தக்கவர்கள் ஆவர். சங்கரதாஸ் சுவாமிகள் பார்க்கும்போது நாடக குழுவில் இடம்பெற்றிருந்த ஒவ்வொருவருக்கும் சிறந்த முறையில் நாடகக்கலையை பயிற்றுவித்தார். வள்ளி திருமணம், பிரகலாதன், பவளக்கொடி, லவகுசா, சதி அனுசுயா முதலிய நாடகங்களை படைத்துள்ளார். இவரே தமிழ் நாடக தலைமையாசிரியர் எனவும் தமிழ் நாடக பேராசிரியர் எனவும் போற்றப்பட்டுள்ளார். அடுத்து பம்மல் சம்பந்த முதலியார். நாடகத்தில் மிகுந்த ஆர்வமிக்கவர். தமது பதினெட்டாம் வயதில் புஷ்பவல்லி எனும் நாடகத்தை எழுதி நடித்தார். சுகுண விலாச சபை என்னும் நாடக அமைப்பை ஏற்படுத்தினார். எண்ணற்ற நாடகங்களை எழுதியுள்ளார். அவற்றுள் ரத்தினாவளி, வேதாள உலகம், சபாபதி முதலிய நாடகங்கள் புகழ்பெற்றவை. ஷேக்ஸ்பியரின் நாடகங்களை தமிழில் மொழியாக்கம் செய்து மேடையேற்றினார். நாடகத்தமிழ், நாடக மேடை, நினை நாடக நினைவுகள், நாடக கலையில் தேர்ச்சி பெறுவது எப்படி முதலிய நூல்களை எழுதியுள்ளார். இவர் தமிழ் நாடகத்தின் தந்தை என போற்றப்பட்டுள்ளார். இருபதாம் நூற்றாண்டின் நாடகங்களின் வளர்ச்சி பெருகியது. இந்நூற்றாண்டு நாடகங்களை புராண நாடகங்கள், வரலாற்று நாடகங்கள், துப்பறியும் நாடகங்கள், நகைச்சுவை நாடகங்கள் என வகைப்படுத்தி. புராண நாடகங்கள் கண்ணைய நாயுடு, நவாப் ராஜமாணிக்கம் ஆகியோர் ஐயப்பன், தசாவதாரம், பகவத்கீதை, பக்த ராமதாச முதலிய புராணங்களை மையமாக கொண்ட நாடகங்களை பெரிதும் நிகழ்த்தினர். வரலாற்று நாடகங்கள்னு பார்க்கும்போது வரலாற்று நாடகங்களில் காட்சிகள் பெரும்பாலும் பழங்காலத்தை பிரதிபலிப்பவையாக இருக்க வேண்டும். இந்நாடகங்களில் நீண்ட வசனங்கள் அமைந்திருக்கும். தயாரிப்பு செலவு அதிகமாகவும் வீரபாண்டிய கட்டபொம்மன், மதுரை வீரன் முதலியன வரலாற்றை அடிப்படையாக கொண்ட நாடகங்களாக திகழ்ந்துள்ளன. துப்பறியும் நாடகங்கள் பெரும்பாலும் பிற மொழிகளில் இருந்தும் மேல்நாட்டு கதைகளை தழுவியும் துப்பறியும் நாடகங்கள் எழுதப்பட்டுள்ளன. சோ எழுதிய மனம் ஒரு குரங்கு, கே பாலச்சந்தரின் நாணல் முதலிய இவ்வகை நாடகங்களாக அமைந்துள்ளன. நகைச்சுவை நாடகங்கள். சபாபதி என்ற நகைச்சுவை நாடகம் பம்மல் சம்பந்த முதலியாரால் எழுதப்பட்ட நாடகமாகும். தேவனின் துப்பறியும் சாம்பு, கே பாலச்சந்தரின் சர்வர் சுந்தரம், எதிர்நீச்சல் ஆகியவை நகைச்சுவையை மையமாக கொண்டு எழுதப்பட்டவையாகும். அடுத்து சமுதாய நாடகங்கள். டி கே எஸ் சகோதரர்கள் சமூக நாடகங்களை பெரும்பாலும் அரங்கேற்றினர். அறிஞர் அண்ணா எழுதிய வேலைக்காரி, நீதிதேவன் மயக்கம், ஓரிரவு முதலிய நாடகங்கள் சிறந்த கருத்துள்ள நாடகங்களாகும். நாடகத்துறையில் புதுமையினை விளைவித்தவர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். அண்ணாவின் வழியில் சீர்திருத்த கருத்துக்களை நாடகங்களில் மேற்கொண்டார். மந்திரகுமாரி, பராசக்தி, தூக்குமேடை, காகித தூண், நச்சுக்கோப்பை முதலிய பல்வேறு நாடகங்களை எழுதியுள்ளார். சாமிநாதனின் தண்ணீர் தண்ணீர் என்ற நாடகம் குறிப்பிடத்தக்க சமூக நாடகமாகும்.
நாடகம் பற்றிய சில நூல்கள் சயந்தம், செயிற்றியம், முறுவல் முதலிய நூல்கள் நாடகங்கள் பற்றி எடுத்துரைக்கும் பண்டை தமிழ் நூல்களாகும். நாடகவியல் எனும் நூலை எழுதி நாடகத்திற்குரிய இலக்கணங்கள் முழுவதையும் விளக்கியவர் பரிதிமாற் கலைஞர் ஆவார். இதுவரை தமிழ் நாடகத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் குறித்த சில பகுதியினை பார்த்தோம். மீண்டும் வேறொரு பாடப்பகுதியுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.